இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை திரையரங்கில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட அஜித்தின் தீனா, பில்லா டூ திரைப்படங்களை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். நடிகர் அஜித்தின் சினிமா பயணத்தில் மிகவும் முக்கியமான திரைப்படம் தீனா. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் அஜித், லைலா நடிப்பில் உருவான இந்த படம் கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு திரைக்கு வந்தது. தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை பெற்று பிளாக்பஸ்டரான தீனா திரைப்படம் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திரைக்கு வந்துள்ளது. மே ஒன்றாம் தேதி அஜித்குமாரின் பிறந்த நாளையொட்டி ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட தீனா படத்தை காண சென்னை கோயம்பேடு ரோகிணி திரையரங்கில் ஏராளமான ரசிகர்கள் திரண்டனர். இந்த திரையரங்கில் வைக்கப்பட்டிருந்த அஜித்குமாரின் டிஜிட்டல் பேனர்களுக்கு பாலபிஷேகம் செய்து ஆரவாரம் செய்த ரசிகர்கள் பின்னர் திரையரங்கிற்குள் சென்று படத்தை பார்த்து மகிழ்ந்தனர். சென்னை ரோகிணி திரையரங்கில் வெளியான அஜித்தின் தீனா படத்தில் இடம்பெற்ற முதல் பாடலான பத்திக்குச்சி பத்திக்காதுடா பாடலின் போது ரசிகர்கள் சிலர் பட்டாசுகளை வெடித்து ஆரவாரத்துடன் கொண்டாடியதால் பதற்றம் நிலவியது.
நாங்கள் வந்து சென்னையில் கும்மிடிப்பூண்டிலேருந்து வரோம், ஆந்திரா சைட்லேருந்து. தலையை பார்க்கணுன்றதை ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மங்க இது வேறு ஒரு படம் போட்டாங்க. அதுவும் மே ஃபஸ்ட்டு அன்றைக்கி தான் இங்கே இதே மாதிரி வந்து பார்த்தோம். இன்றைக்கி என் டாட்டர் ரெண்டு பேரும் கூட்டின்னு வந்து பார்க்கணுன்ட்டு எய்மில் டிக்கெட் புக் பண்ணி கூட்டின்னு வந்திருக்கேன். வேறு தலையை ஸ்க்ரீனில் எத்தனை வாட்டி பார்த்தாலும் ஹாப்பி தான்.
நான் வந்து ஒரு ஃபிஃப்த்து படிச்சிருப்பேன். இப்போது ரீ ரிலீஸ் ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Very excited, I am feeling very excited.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை வாட்டி பார்த்துருக்கீங்க இந்த தீனா படத்தை?
ஒரு மூணு வாட்டி பார்த்துருப்பேன்.
அஜித்தின் பிறந்த நாளையொட்டி அவரது பில்லா டூ திரைப்படமும் திரையரங்கில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் அஜித், நயன்தாரா, நமிதா உள்ளிட்டோர் நடித்துள்ள இந்த படம் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திரைக்கு வந்துள்ளது. அஜித் பிறந்த நாளில் திரையரங்குகளில் மீண்டும் வெளியான தீனா, பில்லா டூ ஆகிய இரண்டு படங்களை அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.